கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தகை கணையான் நல்லநிலைப்பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இப்போ வந்து ரமண மகரிஷி வந்து சங்கரரோட ஒர்க்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஹஸ்தாமலகம், குருஸ்துதி, ஆத்மபோதம், தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம், விவேக சூடாமணி, இது அஞ்சையுமே போயமாகவே வேர்ஸ் பை வேர்ஸ் சங்கரர் சொன்னதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். இப்போ இன்னைக்கு தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் வேர்ஸ் ஃபைவ் நம்ம வந்து பார்க்கலாம். எனக்கு ரெண்டையுமே பார்க்கணும் அப்படின்னு தான் தோன்றுது. ஏன்னா இந்த ஒர்க்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுலேயும் வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் வந்து ஆதிசங்கரர் குருவான தட்சிணாமூர்த்திக்கு வந்து பக்தியையும் ஞானத்தையும் கலந்து அப்படியே பொழிஞ்சு தள்ளியிருக்காரு நமக்காக. அதோட இம்பார்ட்டன்ஸ் உணர்ந்து தான் பகவான் தமிழ்லையும் மொழிபெயர்த்திருக்கார். அதனால நம்ம இப்போ ரெண்டு வேர்ஸையுமே பார்க்கலாம். முதல்ல சங்கரர் எழுதின சான்ஸ்கிரிட் வேர்ஸ் வேர்ஸ் ஃபைவ், அதுக்கு தமிழில் பகவான் வந்து என்ன வேர்ஸ் சொல்லியிருக்கார், அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி வர டயத்தில் வந்து நான் இதே மாதிரியே ஹஸ்தாமலி ஹஸ்தாமலக்கம், ஆத்மபோதம் அதுலேருந்தும் ரேண்டமாக ரமணர் சொன்ன வேர்ஸ், சங்கரர் சொன்ன வேர்ஸ் ரெண்டையுமே நம்ம பார்க்கலாம். ஓகே. தேகம் பிராணமிபீந்திரியாண்யபிச்சலாம் புத்திம் ச சூன்யம் விதுஹ ஸ்ரீபாலாந்தஜடோபமாஸ்தகமிதி பிராந்தர்பிருஷம் வாதினஹ பிராந்தா பிருஷம் வாதினஹ மாயாசக்திவிலாசகல்பிதமஹ வியாமோக சம்ஹாரினே தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே. அதாவது உடல் உயிர் பொயிர்கள் பொறிகள் புந்தி ஒன்று பாழகமா தேர்வர் மடந்தையர் பாலரந்தர் மடையரே மூடவாதி மடமையாள் விளையும் அம்மா மயக்கமே மாய்க்கும் ஞான தடையரு குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. அதாவது ஒரிஜினல் வர்ஸில் தேகம், பிராணம், இந்திரியம் என்ன அதே மாதிரியே சூன்யம், இந்த மாதிரியான தத்துவங்களை எல்லாத்தையும் வந்து புத்திம்ச புத்தி வந்து க புத்தி கூர்மை கம்மியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அது எல்லாத்தையும் வந்து ஆத்மான்னு நினச்சிக்கிறோம். எதை எதை நினச்சிக்கிறோம் அப்படின்னாக்க உடல் தேகம், பிராணம் உயிர், இந்திரியம் இந்திரியான்யபி, சலாம் அதாவது அதே மாதிரி சூன்யம் பாழ் அப்படிங்கிறார் ரமணர். அதெல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அகம் அப்படிங்கிற ஆத்மாவாக நினச்சிக்கிறோம். அகமா தேர்வர் யார் அப்படி நினச்சிக்கிறோம்னா மடந்தையர் பாலரந்தர் மடையரே மூடவாதி. அதாவது இதில் வந்து மடமை அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக பாலர் அப்படின்னும் வந்து ஸ்திரீகள் அப்படின்னும் சங்கரர் சொல்லியிருக்கார். அது உருவகமாக நமக்குள்ளே இருக்கிற, அதாவது நம்ம சைல்டிஷாக பண்ணுறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இன்னும் வளர்ந்தாலும் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறதுனால மடந்தையர் பாலரந்தர் மடையரே மூடவாதி அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அதை வந்து நம்ம லிட்ரலாக எடுத்துக்க கூடாது. நமக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து அந்த ஒரு சைல்டிஷ்னஸ் இருக்குது, இம்மெச்சூரிட்டி இருக்குது. அந்த இம்மெச்சூரிட்டியை தான் இங்கே சங்கரர் குறிக்கிறார். ஏன்னா எல்லாருக்குமே இந்த அக்ஞானம் இருக்குது, ஸ்திரீகள்னு இல்லை, ஸ்திரீகள் அதே மாதிரியே வந்து குழந்தைகள், அதுக்கப்புறம் புருஷா, எல்லாருக்குமே தான் இருக்குது. அதனால் வந்து இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருமே வந்து புருஷோத்தமன் ஒருத்தன் தான், நம்ம எல்லாருமே வந்து ஸ்திரீகள் தான். அந்த மாதிரி நீங்கள் ஒரு மீனிங்கில் எடுத்துட்டா கூட சங்கரர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா மடந்தையர் மடந்தையர் பாலரந்தர் அப்படின்னு நமக்குள்ளே இருக்கிற இம்மெச்சூரிட்டியை தான் சொல்கிறார். அதனால் நம்ம வந்து அதை வந்து ஆத்மாவாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இருளை யார் பூக்கிறா அப்படின்னாக்கா இந்த கிரேட் டெல்யூஷன், மடமையால் விளையும் அம்மா மயக்கமே மாய்க்கும் அப்படிங்கிறார் ரமணர். அந்த மயக்கத்தை மாய்க்கிறது யாருன்னாக்கா தட்சிணாமூர்த்தி தான் மயக்கத்தை வந்து மாய்க்க மாய்க்கிறாராம். அதனால வந்து தட்சிணாமூர்த்திக்கு நமஸ்காரம். தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தையே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே. இதில் இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டியது மாயாசக்தி விலாச கல்பித. அதாவது ஏன் இந்த மாதிரியான மயக்கம் உண்டாருது அப்படின்னாக்கா அது மாயப்பா மாயாசக்தியினால. அதாவது மாயைக்கு விக்ஷேபண விக்ஷேப சக்தி, ஆவரண சக்தின்னு ரெண்டு இருக்கு. ஆவரணம்ங்கிறது என்ன, மறைக்கிறது. விக்ஷேபங்கிறது ஒன்றை இன்னொன்னா மாற்றி காமிக்கிறது. இது ரெண்டையுமே மாயாசக்தி பண்ணுறது. அந்த மாயாசக்தியினால இந்த மாதிரியா நம்ம வந்து பிரமையில இருக்கோம். என்ன அதுதான் வந்து மாயாசக்தி விலாச கல்பித மகாவியோமாக சம்ஹாரினே. அதனால என்னன்னாக்கா பிராந்தா பிருஷம்வாதினாக்கா பிராந்தி பிரமன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரமை அந்த பிரமையை வந்து அதனால வந்து தட்சிணாமூர்த்தி வந்து போக்குறார். தேகம் பிராணமபீந்திரியாண்யபி சலாம் புத்திம் ச சூன்யம் விதுஹு ஸ்ரீபாலாந்த ஜடோபமாஸ்தவகமிதி பிராந்தா பிருஷம் வாதினஹ மாயாசக்தி விலாச கல்பித மகாவியோமாக வியோமோக சம்ஹாரினே தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே. லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா வருபடி சொல்லிலே வந்தன் படியில வருந்திரும் தலைவிதி அருணாச்சலா சையனத்தல்லில் சேவிலே சுரமலா உய்வகை எதிரி அருணாச்சலா லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.